நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மற்றொரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். மதீனாவில் நபிகளாரின் மண்ணறையில் கையேந்தும் ஒரு நபரை அங்குள்ள அரபி தடுக்கும் காட்சி இணையத்தில் வைரலாகிக் கொண்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மண்ணறையில் கையேந்துவது கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்த தூய ஏகத்துவத்தை எடுத்து சொல்கிறார் ஒரு அரபி. துஆவை படைத்த இறைவனிடம் மட்டுமே கேட்க வேண்டும். பிரார்த்தனை தான் வணக்கமாகும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளனர். பிரார்த்தனை என்பது வணக்கமாகும். அந்த வணக்கத்தை வணங்குவதற்கு தகுதியான அல்லாஹ்வை தவிர யாரிடமும் கேட்கக்கூடாது. இதுதான் இஸ்லாத்தின் அடிப்படையும் கூட. அல்லாஹ் தான் சிருஷ்டித்த படைப்புகள் அனைத்தையும் விட மேலானவனாக மனிதனை ஆக்கி அவனுக்கு உலகில் உள்ள எல்லாவற்றையும் வசப்படுத்தி கொடுத்தான். அவன் நேர்வழி பெற வேண்டும் என்பதற்காக தன் தூதர்களை அனுப்பி நன்மை, தீமை, பாவம், புண்ணியம் என்பதை அறிவித்து கொடுத்தான். அவற்றின் பிரதிபலனையும் விளக்கி காண்பித்தான். மனிதனை சோதிக்க வேண்டும் என்பதற்காக நல்லவைகளையும் தீயவைகளையும் செய்யக்கூடிய இயல்புடையவனாக அவனை ஆக்கியுள்ளான். எனவே தான் மனிதன் தெரிந்தோ தெரியாமலோ செய்து விடுகின்ற பாவங்களை தான் மன்னித்து விடுவதாக அல்லாஹ் கூறுகின்றான். இப்பாவங்கள் எவ்வளவு பெரிதாக இருப்பினும் அதற்காக பரிகாரம் கோரக்கூடியவர்களுக்கு அதை பொறுத்து மன்னித்து விடுவதாகவும் கூறுகின்றான். ஒருவன் தான் செய்த பாவங்களுக்காக உலகில் பாவம் மன்னிப்பு கோரி பஞ்சாதப்படுமாவாயின் அவனு அவர்களுக்கு அப்பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் மன்னிக்க விடுகின்றான். சில பாவங்களுக்காக மன்னிப்பு கோராமல் இருந்து விடுபவனுடைய பாவங்கள் மறுமையில் அல்லாஹ் நாடினால் அவைகளை மன்னித்து அருளவும் செய்யலாம், மன்னிக்காமலும் இருக்கலாம். இது அல்லாஹுவின் நாட்டத்தை பொறுத்ததாகும். ஆனால் ஒரே ஒரு பாவத்தை மட்டும் அல்லாஹ் மறுமையில் மன்னிப்பதே இல்லை. எல்லா பாவங்களையும் தான் மன்னித்து விடுவதாக கூறிவிட்டு ஒரு பாவத்தை மன்னிப்பதில்லை என கூறும் போது அது மகா கொடிய பாவம் என்பது புலனாகின்றது. இந்த பாவத்தை செய்யக்கூடியவன் சதா நரகத்திலேயே இருப்பான் எனவும் அல்லாஹ் கூறுகின்றான். அவ்வாறாயின் இவ்வளவு பெரிய கொடிய பாவம் எது? அதை ஏன் அல்லாஹ் மன்னிப்பதில்லை என்பதை ஒவ்வொரு முஸ்லிமும் அறிய வேண்டிய மிக இன்றியமையாத ஒன்றாகும். அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகின்றான், நிச்சயமாக அல்லாஹ் தனக்கு இணை வைப்பதை மன்னிக்கவே மாட்டான். அது அல்லாத பாவத்தை தான் நாடியோருக்கு மன்னிப்பான். எவன் ஒருவன் அல்லாஹுக்கு இணை வைக்கின்றானோ அவன் நிச்சயமாக வெகு தூரமான வழிகேட்டிலாகிவிட்டான். மற்றொரு இடத்தில் எவன் ஒரு அல்லாஹுக்கு இணை வைப்பானோ அவனுக்கு அல்லாஹ் சுவன அதிபதியை நிச்சயமாக ஹராமாக்கி விட்டான். மேலும் அவன் ஒதுங்கும் இடம் நரகமே ஆகும். சிர்க்கெனும் அல்லாஹ்விற்கு இணை வைத்தல் அல்லாஹ்வினால் மன்னிக்கப்படாத கொடிய பாவமாகும் என்பது இந்த இறைவசனங்கள் மூலம் தெரிய வருகிறது. சிர்க்கென்றால் என்ன? இவ்வளவு பெரிய கொடும் பாவமான சிர்க் என்பதை பொருள் என்ன? அதை ஏன் அல்லாஹ் மன்னிப்பதில்லை என்பதை ஒவ்வொரு முஸ்லீமும் அறிவது கட்டாய கடமையாகும். அவ்வாறு அறியும் போதுதான் அதை விட்டு விலகி உண்மையாகவும் தூய்மையாகவும் அல்லாஹ்வை வணங்க முடியும். சிர்க் என்பது சிலைகளை வணங்குவதும் கோவில்களுக்கு சென்று அவைகளுக்கு வழிபடுவது மட்டும்தான் என முஸ்லிம்கள் பலர் கருதி கொண்டு வருகிறார்கள். இதனால் சிற்கினாலான பல செயல்களை செய்துவிட்டு அவைகள் சிர்க் அல்ல என்று எண்ணி விடுகின்றனர். இந்த தப்பெண்ணத்தால் தான் பலர் பாதிக்கப்பட்டு சிர்க்கான செயல்களை செய்து தங்களை நரக நெருப்பிற்காக சித்து சித்தப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள், இஸ்லாமிய பெயர் வைத்து கொண்டோ சமுதாயத்தில் ஒருவனாக ஆகிவிடுவதால் மட்டும் சிறுக்கை விட்டு தூய்மையாக விடலாம் என்று. எனவே இவர்களிடம் சிறுக்கான செயல்களை செய்யாதீர்கள், விட்டுவிடுங்கள் என்று கூறும்போது, நாங்கள் என்ன இந்துக்களா, நாங்கள் ராமனை வணங்குகின்றோமா, கிருஷ்ணனை வணங்குகின்றோமா, எங்களை பார்த்து சிற்கான செயல்களை புரிகின்றோம் என்று கூறுகின்றீர்களே என்று கேட்கின்றார்கள். ராமன், கிருஷ்ணன் போன்றவர்களை மட்டும் வணங்குவதுதான் சிற்கென்று இவர்கள் நினைத்து கொண்டார்கள். இதற்கு காரணம் சேர்க்கை பற்றி அவர்களின் அறியாமையே ஆகும். சிர்க் என்பது அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே செய்ய வேண்டிய வணக்க வகைகளில் எதையாவது அல்லாஹ் அல்லாதவருக்கு செய்வது, படைப்பினங்களின் எதையாவது எவரையாவது அல்லாஹுக்கு நிகராக்குவது, இதுதான் சிர்காகும். அதாவது தௌஹீத் எனும் ஏக இறை கொள்கைக்கு நேர்முரணானதுதான் சிர்க். முஸ்லிம்கள் அனை அனைவருக்கும் லா இலாஹ இல்லல்லாஹ் எனும் கலிமாவை மொழிந்திருக்கின்றார்கள். இக்கலிமாவின் பொருள் வணக்கத்திற்கு தகுதியானவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் இல்லை என்பதாகும். இந்த கலிமா தௌஹீதை நம்பி அதன் அடி அதன்படி செயல்படுவதுதான் ஏக இறை நம்பிக்கையாகும். எனவே அன்பார்ந்த நம் சகோதர சகோதரிகளே, இந்த சிற்கான விடயங்களிலிருந்து நீங்களும் உங்களுடைய குடும்பத்தையும் பாதுகாத்து வருகின்ற மறுமைக்கு தயாராகுங்கள். அந்த மறுமையில் கேட்கப்படக்கூடிய கேள்விகளுக்கு நீங்கள் சரியாக பதிலளிப்பவர்களாக மாறுங்கள். உள்ளத்தில் ஈமானை அதிகரித்து கொண்டே இருங்கள். மறுமை நாள் நெருங்கிக் கொண்டு வருகிறது உறவுகளே. இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.